ஜெய் ஸ்ரீராம். ஓம் நமோ நாராயணாய. ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. திருமாலின் நெற்றியில் திகழும் திருநாமம் பெருமாளின் அடையாளயம். அந்த திருநாமத்தை பற்றி சிந்திப்போம், சேவிப்போம். திருமண் சாத்திடு மனமே, உடல் மண்ணாகும் முன்னே நீ பொன்னாக வேண்டி. திருமண் சாத்திடு மனமே, உடல் மண்ணாகும் முன்னே நீ பொன்னாக வேண்டி. திருமண் சாத்திடு மனமே, நெற்றியில் திருமண் சாத்திடு மனமே, மனமே நெற்றியில் திருமண் சாத்திடு மனமே. புனித கங்கை இட்டு பக்தி நாம கட்டி பிடித்து, புனித கங்கை இட்டு பக்தி நாம கட்டி பிடித்து, நாராயணன் நாமம் சொல்லி, நாராயணன் நாமம் சொல்லி அரைத்து நெற்றியில் சாத்திடு மனமே, அரைத்து நெற்றியில் சாத்திடு மனமே, நடுவில் ஸ்ரீ சூரணம் இட்டிடு மனமே, நெற்றியில் சாத்திடு மனமே, நடுவில் ஸ்ரீ சூரணம் இட்டிடு மனமே. திருமண் சாத்திடு மனமே, உடல் மண்ணாகும் முன்னே நீ பொன்னாக வேண்டி. திருமண் சாத்திடு மனமே, உடல் மண்ணாகும் முன்னே நீ பொன்னாக வேண்டி. திருமண் சாத்திடு மனமே, நெற்றியில் திருமண் சாத்திடு மனமே, மனமே நெற்றியில் திருமண் சாத்திடு மனமே. அணிந்த பின் உள்ளங்கை தன்னை கழுவி, நெற்றியில் அணிந்த பின் உள்ளங்கை தன்னை கழுவி, நுனி நாவினை நனைத்து, நுனி நாவினை நனைத்து, துளசி செடியினில் ஊற்றி, துளசி தளம் தன்னை எடுத்து மென்று தின்றீடு மனமே. நுனி நாவினை நனைத்து துளசி செடியினில் ஊற்றி, துளசி தளம் தன்னை எடுத்து மென்று தின்றிடு மனமே.
திருமண் சாத்திடு மனமே, உடல் மண்ணாகும் முன்னே நீ பொன்னாக வேண்டி. திருமண் சாத்திடு மனமே, உடல் மண்ணாகும் முன்னே நீ பொன்னாக வேண்டி. திருமண் சாத்திடு மனமே, நெற்றியில் திருமண் சாத்திடு மனமே. மனமே நெற்றியில் திருமண் சாத்திடு மனமே. மனமும் தேகமும் பரிசுத்தமாக, நம் மனமும் தேகமும் பரிசுத்தமாக, இதைவிட மாற்று வழி இல்லை மனமே. மனமும் தேகமும் பரிசுத்தமாக, இதைவிட மாற்று வழி இல்லை மனமே. பவித்திரமான பாதையும் இதுதான், பவித்திரமான பாதையும் இதுதான். காயத்ரி ஜபத்திலும் உயர்ந்தது மனமே, காயத்ரி ஜபத்திலும் உயர்ந்தது மனமே. திருமண் சாத்திடு மனமே, உடல் மண்ணாகும் முன்னே நீ பொன்னாக வேண்டி. திருமண் சாத்திடு மனமே, உடல் மண்ணாகும் முன்னே நீ பொன்னாக வேண்டி. திருமண் சாத்திடு மனமே, நெற்றியில் திருமண் சாத்திடு மனமே. மனமே நெற்றியில் திருமண் சாத்திடு மனமே. அன்பர்களே, திருமண் பக்தியாயிடுங்கள், பரவசமாயிடுங்கள், பெருமாளை நினைத்து இடுங்கள். அந்த வாழ்க்கை சிறப்பும். இது முன்னோர்கள் காட்டிய வழி, நம் பின்னோர்களுக்கும் நாம் காட்ட வேண்டிய வழி. சந்திப்போம், சாதிப்போம். ஓம் நமோ நாராயணாய.